ஈரான் இன்னும் ஒரு வார காலத்துக்குள் முதலாவது அணுகுண்டை பரீட்சிக்கும் என்று அந்நாட்டினுடைய மிக உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இத்தனை காலமும் ஈரான் பரீட்சித்தது வெறும் அணுசக்தியை மாத்திரம்தான். அவை அணுகுண்டு தயாரிப்பில் தாம் ஒருபோதும் ஈடுபடுவதில்லை என்று ஈரான் அடிக்கடி சுட்டிக்காட்டி வருகிறது. ஐக்கிய நாடுகள் சபைக்கு அது தெரிவித்திருக்கிறது. என்ற போதிலும் கூட அது அணு மின்னை நோக்கி அல்லது அதாவது நல்ல விடயங்களுக்காகத்தான் அணுசக்தியை நாங்கள் பயன்படுத்துகிறோம் என்று அவ்வப்போது ஈரான் சொல்லி வருகிறது. ஆனால் இப்போது ஈரானினுடைய சட்டவாக்க உறுப்பினரான ஜவாத் கரீமி அவர்கள் இப்போது இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறார். அவர் பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களில் இது போன்ற அதாவது பேசு பொருளாகின்ற விடயங்கள் பற்றி குறிப்பிட்டிருந்தார். அவ்வப்போது அவைகள் உண்மையான சந்தர்ப்பங்களும் இருக்கின்றன. இவர் வெறுமனே கடந்து செல்லக்கூடிய ஒருவர் கிடையாது. ஆகவே ஈரானினுடைய சட்டவாக்கு உறுப்பினரான இவருடைய கருத்து என்பது இப்போது இஸ்ரேலுடைய அமெரிக்காவினுடைய வயிற்றிலே புலியை கரைத்து விட்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஈரான் மீது தடை விதிக்கப்படுவதற்கு ஒரு காரணமும் கூட இந்த அணு ஆயுத பரிசோதனை என்பது. அது அணு ஆயுத பரிசோதனை கிடையாது, அணுசக்தி பரிசோதனை. இதுவரை காலமும் அணுகுண்டுகளை பரிசோதித்ததாக எங்கும் ஈரான் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளவில்லை என்றாலும் கூட இப்போது இன்னும் ஒரு வார காலத்திற்குள் அதற்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளிவரும், முதலாவது பரீட்சார்த்தம் இடம்பெறப் போகிறது என்ற ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறார். இப்படி ஒரு பெரிய கருத்தை சொல்லிவிட்டிருக்கிறார் ஜவாத் கரீம் அவர்கள். அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த கருத்துக்கு மறைமுகமான ஒரு ஆதரவு கருத்தையும் IRGC, அதாவது ஈரான் புரட்சிகர படையினுடைய ஜெனரல் அகமது ஹக்தலாப் அவர்களும் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே இது தொடர்பிலே பல்வேறு கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருந்தாலும் கூட ஈரானினுடைய வெளிவிவகார அமைச்சினுடைய உத்தியோகபூர்வ ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார், நாசர் கமேனி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இது ஈரான் உத்தியோகபூர்வமாக எவ்வித அணுகுண்டு பரிசோதனைகளிலும் நாங்கள் இதுவரை ஈடுபட்டதாக இல்லை, அவை அனைத்துமே எங்களுடைய நல்நோக்கங்களுக்காகத்தான் இதுவரை காலமும் நாங்கள் பரீட்சித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். என்ற போதிலும் கூட அணுகுண்டு பரிசோதனை இடம்பெறுமா இல்லையா என்பது தொடர்பில் அவர் எந்த கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில்தான் முதலாவது குண்டு பரிசோதனையாக இது இடம்பெறப் போகிறது என்கின்ற அந்த சட்டவாக்கு உறுப்பினரினுடைய கருத்து இப்போது மத்திய தரை பிராந்தியத்தில் பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்திவிடப் போகிறது என்பது மட்டும் ஒரு அடையாளப்படுத்தப்படாத ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இன்னும் ஒரு வார கால பகுதிக்குள் ஈரான் குறிப்பிட்டதை போல முதலாவது அணுகுண்டு பரீட்சிக்கப்படுமா அல்லது இதுவும் ஒரு வெறும் பயமுறுத்தல் செயற்பாடுகளில் ஒன்றா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் நேர்களே.